ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே ஏழாம் தேதியை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. ஆபரேஷன் சிந்தூருங்கிறது நீங்க குளோபல் ஹெட்லைன்ஸை மாற காரணம் நம்ம இந்தியாவோட latest technology in war strategy. So நம்ம இந்தியா கிட்ட இருக்கிற state of the art technology என்ன, so எப்படி ஃபங்க்ஷன் ஆகுங்கிறத ஒரு சுருக்கமா பாத்துரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பாகிஸ்தான்காரன் சைனாவோட ஆர்மி எக்யூப்மெண்ட்ஸ் நம்பி தான் இருக்காங்க.
ஊதுடா, ஊது, ஊதி போடு.
நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் தான் நம்ம சைனா செட் யூஸ் பண்ணிருக்கிறோம். ஸோ எப்படி வேலை செய்யும் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா பாகிஸ்தான்காரன் சைனாவோட வார் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட சண்டைக்கு வர நினைக்கும் போது
எங்கே அதை கொடு. மன்னா, என்னடா இது?
இதுக்கு காரணம் சைனாவோட B L one five beyond vision missile. Next H Q nine radar cum anti missile unit. So இந்த ஹெச்கியூ நைன்கிறத பாகிஸ்தான்காரன் சைனாக்கார்ட்ட இருந்து மூணு மில்லியன் டாலர்ஸ்க்கு வாங்கியிருந்தது ஒரு டம்மியான ரேடார் சிஸ்டம்.
தப்பு என் வேலை இல்ல பாபா, பேட்டரி போடல.
டம்மி மட்டும் கிடையாது, ஒரு ஃபேக் ரேடார் சிஸ்டம். ஆக்சுவலா அந்த ஹெச்கியூ நைனோட ஃபங்க்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா twenty four bar seven radar scan பண்ணி ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ள ஏரியல் டார்கெட்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா இமீடியட்டா டிஸ்ட்ராய் பண்ணும். அதான் இதோட வேலை. ஸோ இந்த ஹெச்கியூ நைன் ரேடார் ஃபெயிலியர்னால தான் நம்ம வெற்றி கிடைச்சிச்சா? அதுதான் கிடையாது. நம்ம இந்தியன் ஆர்மி இந்த ஆபரேஷன் யூஸ் பண்ண டெக்னாலஜி என்னன்னு வரிசையா பாத்திரலாம். நம்ம இந்தியன் ஆர்மி இந்த ஆபரேஷனுக்கு முக்கியமா யூஸ் பண்ணது டசால்ட் ரஃபேல்ங்கிற ஃபைட்டர் ஜெட். இந்த ஃபைட்டர் ஜெட்ல கேரி பண்ண அந்த முக்கியமான மிசைல் வேற எது கிடையாது, I N S and G P S guided SCALP cruise missile. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதுதான் ஸ்டார்ம் ஷேடோ. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதோட லென்த் வெறும் ஃபைவ் பாயிண்ட் ஒன் மீட்டர் தான். அதே மாதிரி வெயிட் வெறும் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிலோகிராம்ஸ். இந்த மிசைலோட ஹைலைட் இதோட ஆபரேஷனல் ரேஞ்ச் தான் ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். இந்த மிசைல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா இது ஒரு high precision target missile. So இந்த sindoor ஆபரேஷன் எப்படி ஃபங்க்ஷன் ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா ரஃபேல் ஜெட்ல இருந்து ரிலீஸ் ஆன ஸ்கால்ப் க்ரூஸ் மிசைல் ஹை ஆல்டிடியூட்ல இருந்து லோ ஆல்டிடியூட் வந்ததுக்கு அப்புறம் சோ ஆல்ரெடி நம்ம இந்தியன் ஆர்மி செட் பண்ண ஜிபிஎஸ் பாயிண்ட்ஸ் நேவிகேட் பண்ணி அந்த ஹை ப்ரிசிஷன் டார்கெட் ரீச் பண்ணுது. டார்கெட் ரீச் பண்ணதுக்கு அப்புறம் மிசைல்ல இன்பில்ட்டா இருக்கிற ஹை ரெசல்யூஷன் தெர்மோகிராபிக் இன்ஃப்ராரெட் கேமரால பிக்சர் கேப்சர் பண்ணி திரும்ப ஹை ஆல்டிடியூட்க்கு வந்து இந்தியன் ஆர்மியோட கமாண்ட் சென்டருக்கு மெசேஜ் பாஸ் பண்ணுது. இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம இந்தியன் ஆர்மி யூஸ் பண்ணதுதான் இசிஎம் ஏஎல்ஜி செவன்டி ஒன்ங்கிற electronic control measure radar system. So நம்ம ஆர்மிகிட்ட இருந்து கன்ஃபர்மேஷன் வந்த உடனே டார்கெட்டா பக்காவா க்ளோஸ் பண்ணுது. இந்த ஆபரேஷன் கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது யூஏவிங்கிற make in India product drones தான். ஸோ இந்த sindoor ஆபரேஷனை எல்லாரும் ஒரு நியூஸா தான் பார்த்துருப்பீங்க. இந்த ஆபரேஷன்ஸ் பின்னாடி இருக்கிற நிறைய டெக்னாலஜிக்கல் ஃபேக்ட்ஸை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். அதுக்கான இந்த வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரே ஒரு ஆபரேஷனால இந்தியாவோட டெக்னாலஜிக்கல் வார் கேப்பபிலிட்டிஸ் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு குளோபலா நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். It's a proud moment for all Indians. Jai Hind.